இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அதிகால அதிகாலை அற்புதமான இந்த வேளையில் ஜெர்மனி பிராங்க்ஃபர்ட்லேருந்து பாரிஸ் ஒரு அதிகாலை ரயில் பயணத்தில் இருக்கின்ற நண்பர்களே, இந்த ரம்மியமான வேளையில் அதிகாலை பொழுதில் ஒரு அமைதியான சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து கடக ராசி கடக ராசிக்கு புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, நிறைய பயணத்தில் இருப்பதனால் புத்தாண்டு பலன்களை டிராவல்லே சொல்லிட்டு இருக்கோம். இருந்தாலும் இப்பொழுது பாரிஸ் பயணத்தில் இருக்கும்போது இந்த ஆனந்தமான அற்புதமான சூழ்நிலையில் உங்களை கடகராசி நண்பர்களே உங்களை எல்லாம் சந்திப்பதில் சந்தோஷம் கொள்கின்ற நண்பர்களே, கடகராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஏன்னா நண்பர்களே ரெண்டரை வருஷமாக வைத்து செய்துவிட்டு சென்ற சனி பகவான் விலகிவிட்டார். இதுவே உங்களுக்கு கோடி நன்மை. அதோட தாண்டி பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு பன்னெண்டா அயன போக ஸ்தானத்துக்கு வருகின்றார். மற்றபடி ராகுகேது பயிற்சிகள் நிறைய கிரக பயிற்சிகள் நடந்தாலும் உங்களுக்கு மெயினாக அந்த சனி விலகுவது என்பது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனிங்கிற மாதிரி அகப்பட்டு பெண்களால்,
Ist da nicht drin.
Was?
சில பொருளாதார சிக்கல்களால், பங்காளிகளால், உற்றார் உறவினரால் சொற்கள்களை சந்தித்து கொண்டே இருந்து சான் ஏறினா முளம் தடுக்கிட்டு இருந்த எல்லா சூழ்நிலைகளும் மாறி இப்போ சான் ஏறினா பதினெட்டு அடி தூரம் பறக்கிற மாதிரி ஒரு விஸ்வரூப வெற்றி அடைய போகின்றீர்கள் நண்பர்களே.
Der Link hinter der Sonne steht.
கடகராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு உங்களுக்கு ஒரு சொர்க்கம். இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பது என்பது அந்த சந்திரனுடைய அமைப்பும் சுக்கிரனுடைய
Aber ich kann es direkt ausdrehen.
Ja, wie denn?
அமைப்பும் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடிய உங்கள் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய ராஜ
Was?
Wenn das anmacht.
யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் போன்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான சூழ்நிலையில் இருக்கின்றது.
Aber die machen ein Video und die unterhalten sich so lange, können wir dagegen reden.
ஆகவே இந்த இந்த
Und nicht rumquatschen.
Alles gut.
அற்புதமான இந்த அற்புதமான கடகராசி நண்பர்கள், உங்கள் வீட்டில் திருமண தடைகள் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்த திருமண தடைகள் திருமண வைபவம் நடக்கும். அதே போன்று வீடு கட்டி குடி போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போன்று வேறு இடம் மாற்றங்கள் இருக்கும், வெளிநாட்டு யோகங்கள் வரும். மற்றபடி வந்து செல்வம், செல்வாக்கு, கல்வி செல்வங்கள், நீட் தேர்வுக்காக எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கெல்லாம் நீட் தேர்வில் எக்ஸாமினேஷனை பாடுபடலாம். அந்த எக்ஸாமினேஷன் எழுதிட்டு ப்ளஸ் டூக்காக அடுத்து ஹையர் ஸ்டடீஸ்க்காக எதிர்பார்த்துருக்க கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகம் வரும் நண்பர்களே.
Guck mal.
ஆகிய வாழ்க்கையில் அற்புதம், ஆனந்தம், பேரின்பம், மகிழ்ச்சி எல்லாம் ஒரு சேர கிடைத்து வெற்றி மேல் வெற்றி அடைவதற்கு இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அமோகமாக இருக்க பொழுது
Der hat von fünfundsiebzig bis achtzig hat er Informatik studiert. Nehmen wir mal an, fünfundsiebzig,
zwanzig.
அற்புதமாக இருக்க போகின்ற நண்பர்களே.
zweiundzwanzig.
பாரிஸ்லேருந்து உங்களை வாழ்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களே, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை பிரம்மாண்டமான வெற்றியும்
Dann ist der,
Und dann wird er jetzt sechzig.
பிரம்மாண்டமான செல்வ வளமும் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் லைஃப்பில் ஒரு தடவையானும் நீங்கள் சேர்ந்து சென்று விட்டு வர வேண்டிய ஒரு ஜோதிர்லிங்கம் என்ன என்று கேட்டீங்கன்னா, கடகராசிக்கு
Nee, siebzig. Der ist aber wahrscheinlich siebzig oder.
also dann, dann,
Äh.
கங்கையும் காவேரியும் அப்படிங்கிற மாதிரி காவேரியும் நர்மதாவும் இணைகின்ற அற்புதமான Narmada நதி ஓரத்தில்
dann sag mal achtzehn. Hat er mit achtzehn begonnen zu studieren.
Wir hätten ihn fragen können.
இருக்கின்ற Omkareshwarar என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஓங்காரேஸ்வரரை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். ஒரு தடவையேனும் இந்த நர்மதா ரிவரில் மூழ்கி சுயம்பு லிங்கமாக இருக்கக்கூடிய உங்கள் கடகராசிக்கே உரிய ஓங்காரேஸ்வரரை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும், வசந்தமாக மாறும், அற்புதமாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்க உங்கள் குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தை பெறுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாழ்வுடன் வாழிய நலம், வாழிய பல்லம்.